ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 29 ஜனவரி 2024, இன்று திங்கள். சரி, இன்றைக்கி எல்லோரும் பரபரப்பாக வந்து வேலைக்கு அப்புறம் பள்ளிக்கு வந்து கிளம்பிட்டு இருப்பீங்க. இந்த பரபரப்புக்கு நடுவில் ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, பிள்ளையையும் கிள்ளி விட்டு இதையும் ஆட்டுவாராம். சொல்லுவாங்களே, பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டுறது அப்படின்ட்டு, தொட்டில் அப்படின்னு போட்டுடலாம். 1 மேலிருந்து கீழ் தோண ஆரம்பிக்குது. தூரம், தூரத்திற்கு இன்னொரு வார்த்தை தொலைவு போடலாமா? தொலைவு. அப்புறம் 4 கீழே இருந்து மேல் இல்ல முடியுது. இது இருக்க சுளை வெழுங்கி, நம்ம பொலிட்டீஷியன்ஸ் அப்படி சொல்லலாம், தோல் இருக்க சுளை வெழுங்கி அப்படின்ட்டு நிறைய பேர். 5 வலம் இருந்த இடம் வீழ முடியுது. ரெஸ்ட் தமிழில் ரெஸ்ட் என்ன சொல்லலாம்? ஓய்வு. 5 மேலிருந்து கீழ் ஓட ஆரம்பிக்குது. டேஸ் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இது ஔவையார் சொன்னது, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஓதாமல். 9 வலம் இருந்த இடம் இம் இருக்குது, மே இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். சாமானியன், சாமானியன் என்ன சொல்லலாம்? சாதாரணமான மனிதன். பாமரன் சொல்லலாமா? மே இருக்கிறது பாமரன். சரி, அப்படியே இங்கே போயிடலாம். 2 இடம் இருந்து வலம். இது என்பது நல்லறமாகும். இல்லறமே நல்லறம், இல்லறம் போடலாம், இல்லறம். 2 மேலிருந்து கீழ் ஈல ஆரம்பிக்குது. ஆவியில் வேக வைக்கப்படும் சுவை மிகு பலகாரம் இட்லியா? இல்லை, 2 எழுத்து. இடிய பலகாரம் ஒன்று டேஸ் யாப்பம். அந்த யாப்பம் வந்து இடியாப்பம் போடலாம். சரி, 3 மேலிருந்து கீழ் லேல ஆரம்பிக்குது. கையூட்டு, கையூட்டு வந்து லஞ்சம். 7 இடமிருந்து வலம். இது வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை. இது வந்து பார்த்திங்கன்னா முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்லாம் சொல்கிறாங்க. முதற் சங்கம் வந்து கடல் கொண்ட கபாடபுரத்தில் இருந்துச்சு. அது 10,000 வருஷத்துக்கு முன்னாடி சங்கம் இருந்துருக்குது அப்படிங்கிறாங்க. 10,000 வருஷத்துக்கு முன்னாடி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்கன்னா அப்போது இது எவ்வளோ பழைய மொழியாக இருந்திருக்கும். சரி, 6 மேலிருந்து கீழ். தங்கை மீது அண்ணன் டேஸ் மழை பொழிந்தான். என்ன மழைப்பா பொழிஞ்சான்? சமழை, பாசமழை பொழிந்தான்.
8 கீழிருந்து மேல் இம்ல முடியுது. பயம், பயத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா. பயம், கிளி, பீதி. 4 எழுத்து இம்ல முடியுது. அச்சம் போடலாம். அச்சம் என்பது மடமையடா. சரி, 11 கீழிருந்து மேல் எதிர்காலம் வேறுபட்ட சொல். அது என்ன வேறுபட்ட சொல்? இன்னொரு சொல். எதிர்காலத்துக்கு இன்னொரு வார்த்தையாம்பா. டேஸ் காலம், எதிர்காலம் இனிமேல் வரப்போகிறது. இங்கு காலம், வருங்காலம் போட்டுடலாம். வருங்காலம், ஓகேயா? வருங்காலம். சரி, அப்படியே 12 போடலாமா? வளம் இருந்த இடம். தான தர்மம் செய்யும் பெண்மணி. தான தர்மம் செய்யும் பெண்மணியா இருப்பா? மகராசி என்ன சொல்லலாம்? வேறு இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு வரலாம் ஒவ்வொரு வார எழுத்தாக வந்து. 10 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். டேஸ்னை நம்பாதை உன்னை ஏமாற்றும் ஒரு பாடல். இது நம்ம புரட்சி தலைவர் பாட்டில். அவர் வந்து மார்வேஷம் போட்டு வந்து டான்ஸ் ஆடுவார் வில்லன்க இருக்கிற இடத்துல வந்து. நம்ம புரட்சி எம்ஜிஆர் கிட்ட வந்து ஒரு விஷயம் என்னென்னா வந்து அவர் வேஷம் போட்டிருப்பார். அவர் வேஷம் போட்டிருக்காருன்னு அத்தனை பேருக்கும் தெரியும். பார்க்குற ஆடியன்ஸ்லேருந்து அத்தனை பேருக்கும் தெரியும் அவர் தான்ட்டு. ஆனாலும் வந்து அப்படியே ஸ்க்ரீனில் வந்து கண்ணடிச்சிட்டு போவார் டெங்குன்னு. அதாவது என்னை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, நான் தான் எம்ஜிஆர், நான் வேஷம் போட்டிருக்கேன், மாறு வேஷத்தை வந்து இப்போ டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு நம்ம மக்களுக்கு வந்து சொல்லிட்டு போவார். மக்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவர் இதில் வந்து ஒரு கண்ணடிச்சிட்டு போவார் டெங்குன்னு வேஷம் போட்டிருக்கும் போது. அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும் அவர் வேஷம் போட்டிருக்காரு அப்படின்ட்டு. சரி, கண்ணை நம்பாதே போட்டுடலாம். கண்ணை நம்பாதே இன் வேன் இருக்குது, இதையும் போட்டுடலாம். 16 கீழே இருந்து மேல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் தரணி ஆழ்வாராம். பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வாங்களாம்பா. அப்போ பார்த்தீங்கன்னா நான் போடுற சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் எல்லாம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கணும். உண்மையாக அது யாராவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கப்பா. சரி, இன்னி வேன் இருக்குது. இன்னி வே 12 வளம் இருந்த இடம். தான தர்மம் செய்யும் பெண்மணி. இன்னிவ இன்னிவ என்ன சொல்லலாம்? வதின்னு போடலாமா? இன்னிவதி, இன்னிய புண்ணியவதி போட்டுடலாம். தான தர்மம் செய்யும் பெண் புண்ணியவதி. புண்ணியம் நிறைய சேர்க்குறாங்களா, அதனால் புண்ணியவதி. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 19 கீழிருந்து மேல் வெடி வைத்து கட்டடத்தை டேஷ் செய்தனர். இடித்தல். வெடி வைத்து கட்டடத்தை என்ன பண்ணுவாங்க? தகர்ப்பாங்க. தகர்க்க செய்தனரா? ஆனால் பூவில் வருது. தகர்ப்பு செய்தனர் வராது. வெடி வைத்து கட்டடத்தை தகர்ப்பு செய்தனர் அப்படின்னு நம்ம எழுத முடியும்? சரியாக இருக்காதே இலக்கணப்படி. தகர்க்க செய்தனர் சரியாக இருக்கும். இடித்தலுக்கு தான் கேட்டிருக்காங்க, பூ வருது. இருங்க, இது போட்டுடலாம், மற்றதை போட்டு வரலாம். 19 வளமே இருந்த இடம். சிவாஜி கணேசன் நடித்திருந்த ஒரு திரைப்படம் டேஸ் ரகசியம். அந்த ரகசிய படம் வந்து தங்கமடை ரகசியம்.
தங்கமலை. இதில் வந்து கொஞ்சம் ஒரு காட்டுவாசியாக நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, இதையும் பார்த்துடலாம். 18 கீழிருந்து மேல். விழாவிற்கு மாமா மாமி டேஸ் இம் பலர் வந்திருந்தனர். என்னையும் மேலே ஆரம்பித்து இம்ல முடியுதுப்பா. 4 எழுத்து இம், 4வது எழுத்து. மற்றும் பலர் வந்திருந்தனரா? மற்றும் பலர் வந்திருந்தனர் போடலாம். மற்றும் சரியாக இருக்கும். மாமா மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் உறவினரெல்லாம் வந்திருக்காக, அதை தான் சொல்கிறாங்க. சரி, மற்றும் இது என்ன வரும்? 15 பார்த்துடலாமா? தலைவனை தொடர்ந்து அவன் கொள்கையை டேஸ் தொண்டர். என்ன தொண்டர்? ட்ருப அப்படின்னு வருது. தலைவனை தொடர்ந்து அவன் கொள்கையை ட்ருபவர் வர்னு போடலாமா? பற்றுபவர், பின்பற்றுபவர் வரலாமா? தெரியல, இருங்க பார்த்துடலாம். பின்னான் இன்னான்னு பார்த்துடலாம். 14 மேலிருந்து கீழ். அன்பானவன், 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 அறிவானவன், பாசமானவன். 4 எழுத்துல சொல்லணுமாப்பா. அன்பானவன், அன்பானவன், அன்பர் போடலாமா? இது முன்னாடியே கேட்டிருக்காங்க. அன்பானவன் கேட்ட அன்பர் வந்து அது இருக்கும் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. அன்பர், அன்பர் இல்லைன்னா அன்பன். இன்னும் நீங்கள் மரியாதையை கூப்பிடணுன்னா வந்து எரு போட்டுக்கோங்க, இல்லைன்னா இன்னே போடலாம், போதும். சரி, அவர் மரியாதையை அன்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து எரு போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இன்ருபான்னு இருக்குது. ஸோ இன்ருபா, இன்ருபா தலைவனை தொடர்ந்து அவன் கொள்கையை டேஸ் தொண்டர், பின்பற்றுபவர் தொண்டர் போடலாம். தலைவனின் கொள்கையை பின்பற்றுபவன் தொண்டர், பின்பற்றுபவர் தொண்டர். இரு ஏன் போடுறேன்னா தொண்டர் கொடுத்துருக்காங்க, அதனால் நான் இருன்னு போட்டுறேன். தொண்டர்னா இன் போடலாம். பின்பற்றுபவர் தொண்டர். தர்பூன்னு இருக்குது. அந்த தர்பூசணி வந்து வெடி வைத்து கட்டிடத்தை டேஸ் செய்தனர், இடித்தல். இது வந்து தகர்பூ நான் போடுறேன், ஆனால் இது சரியாக இல்லை. வெடி வைத்து கட்டடத்தை தகர்க்க செய்தனர் தான் சொன்னேன், தகர்ப்பூ செய்தனர் அப்படின்னு வராது. பேச்சு வழக்கில் அப்படி சொல்ல மாட்டோம். இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் இங்கே போயிடலாமா? 17 இடமிருந்து வலம். மலை ஊற்று, மலையில் இருக்கின்ற ஊற்று வந்து சுனை. 17 கீழ் இருந்த மேல். கிழக்கே போகும் ரயிலில் அறிமுகமான நடிகர். ரயிலெல்லாம் அறிமுகமாகலைங்க, ரயில் படத்தில் அறிமுகமான நடிகர். அதை சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. கிழக்கே போகும் ரயிலில் அறிமுகமான நடிகர் வந்து சூழ ஆரம்பிக்குது. சுதாகர். தமிழில் கொஞ்சம் படம் நடித்தார். அப்புறம் இங்கே பெருசாக ஹிட் ஆகலைன்ட்டு பார்த்திங்கன்னா தெலுங்கில் போயிட்டு நிறைய படத்தில் காமெடியனாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சடனாக ஒரு ஜம்ப்பு பார்த்திங்கன்னா ஹீரோவாக நடிச்சிட்டே இருந்தவர் திடீர்னு வந்து காமெடியனாக நடிக்க ஆரம்பித்தார். காமெடியனாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார்னு நினைக்கிறேன். சரி, சுதாகர். 13 வலம் இருந்த இடம் இருள முடியுது. கலப்பை, கலப்பை வந்து ஏர் அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் வந்து முடிச்சாச்சு. சரி, நான் வேகமாக கேள்வி பதில் சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் 1, பிள்ளையையும் கிள்ளி விட்டு இதையும் ஆட்டுவாராம், தொட்டில். 2, இது என்பது நல்லறமாகும், இல்லறம். 7, இது வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை, சங்கம். 15, தலைவனை தொடர்ந்து அவன் கொள்கையை டேஸ் தொண்டர், பின்பற்றுபவர் தொண்டர். 17, மலை ஊற்று, மலை ஊற்று வந்து சுனை. வலமிருந்து இடம் 5, ரெஸ்ட் தமிழில், ரெஸ்ட் வந்து ஓய்வு. 9, சாமானியன், சாமானியன் வந்து பாமரன். 12, தான தர்மம் செய்யும் பெண்மணி புண்ணியவதி. 13, கலப்பை, இது வந்து ஏர். 19, சிவாஜி கணேசன் நடித்திருந்த ஒரு திரைப்படம் டேஸ் ரகசியம், தங்கமலை ரகசியம். மேலிருந்து கீழ் 1, தூரம், இது வந்து தொலைவு. 2, ஆவியில் வேக வைக்கப்படும் சுவைமிகு பலகாரம் ஒன்று டேஸ் யாப்பம், இது வந்து இடியாப்பம். 3, கையூட்டு, இது வந்து லஞ்சம். 5, டேஸ் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஓதாமல். 6, தங்கை மீது அண்ணன் டேஸ் மழை பொழிந்தான், பாச மழை பொழிந்தான். அடுத்தது 10, டேஸ்னை நம்பாதே உன்னை ஏமாற்றும் ஒரு பாடல், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும். 14, அன்பானவன், அன்பன் இல்லை அன்பர். கீழிருந்து மேல் 4, இது இருக்க சுளை விழுங்கி, தோல் இருக்க சுளை விழுங்கி. அடுத்தது 8, பயம், இது வந்து அச்சம். 11, எதிர்காலம் வேறுபட்ட சொல் டேஸ் காலம், இது வந்து வருங்காலம். 16, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் தரணி ஆழ்வாராம், பரணி. 17, கிழக்கே போகும் ரயிலில் அறிமுகமான நடிகர் சுதாகர். 18, விழாவுக்கு மாமா மாமி டேஸும் பல வந்திருந்தனர் மற்றும் பல வந்திருந்தனர். 19, வெடி வைத்து கட்டடத்தை டேஸ் செய்தனர், இடித்தல், தகர்ப்பு செய்தனர்னு வருது. அதான் இங்கே பொருந்துகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது வந்து சரியான வார்த்தை அமைப்பு இல்லைன்னு தோணுது. தகர்க்க செய்தனர் அப்படிங்கிறது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்தையும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நேர்த்து வந்திருந்த தினமலர் வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் தினத்தந்தி பரிசு போட்டிகள், அப்புறம் தினகரன் மகளிர் மலரில் வந்திருந்த பரிசு போட்டி, இதற்கான விடைகள்லாம் வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோக்கள்லையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் பதில்களையும் அனுப்பி வச்சிடுங்க. இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பாய்.